இரண்டாயிரத்தி இருபத்தாறு சீசனில் ஐபிஎல்ல சிஎஸ்கே அணி தக்க வைக்க போகும் வீரர்கள் ஸோ மிகப்பெரிய ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. ஸோ அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மெகா ஆக்ஷனில் நாம் எதிர்பார்த்த மாதிரி பிளேயர்களை சிஎஸ்கே அணி எடுக்கலைன்னா கூட பரவாயில்ல, ஒரு நல்ல குவாலிட்டியான டீமாக தான் இருந்துச்சு. பட் இருந்தாலுமே சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கல. ஸோ அதுக்கப்புறம் மேட்ச் நடந்துட்டு இருக்கும்போதே சில மினி ஆக்ஷன்லாம் பண்ணாங்க. அந்த மினி ஆக்ஷனில் ஒரு அற்புதமான பிளேயர்ஸ் எல்லாம் சிஎஸ்கே அணி எடுத்தாங்க. ஸோ அவங்க இப்போ சிஎஸ்கே அணிக்கு ரொம்ப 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 முக்கியமான ரோலை வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு சீசனை தான் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ஸோ அந்த சீசனில் தான் நம்ம யாரை டார்கெட் பண்ணலாம், ஸோ எந்த வீரருக்கு நம்ம சான்ஸ் தரலாம், எந்த வீரர் எடுக்கலாம், பிளேயிங் லெவல் எப்படி செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஏகப்பட்ட டிசிஷன் வந்து எடுக்கிறதுக்கான நேரங்கள் வந்து இன்னும் இருக்குது. ஸோ தல தோனி அவர்களும் ஓய்வு அறிவிப்பாரா மாட்டார் அப்படின்ற மாதிரி கேள்விகள் இருக்குது. ஸோ அதுக்கான நேரங்களும் இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா விஷயத்துக்கான இன்ஃபர்மேஷன் கூடிய விரைவில் வரப்போகுது. அதே மாதிரி சிஎஸ்கே அணி யார் யாரை ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க, யார் யாரை ரிலீஸ் பண்ண போகிறாங்க, யார் யாருக்கு வந்து அவங்க தேவை அப்படின்றத எல்லாத்தையுமே அவங்களும் டிஸ்கஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணி இரண்டாயிரத்தி இருபத்தாறில் ரிட்டர்ன் பண்ணக்கூடிய முக்கியமான வீரர்கள் பட்டியலை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம போகலாம். தல தோனி அவர்கள் ஸோ இந்த சீசனில் சிஎஸ்கே அணிக்கு கேப்டன்சி பண்ணாருங்க. ருத்ராஜ் கைக்வாட் அவர்கள் இன்ஜுரி காரணமாக இந்த ஐபிஎல் தொடரிலிருந்து விலகியதை அடுத்து உடனடியாக தல தோனி அவர்களை கேப்டனாக நியமிக்கப்பட்டார். நியமிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஃபெயிலியராக தான் போயிட்டு இருந்துச்சு. ஏன் ஃபெயிலியர் அப்படின்றது யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் தெரியுது, டீம் ஒழுங்காக இல்லை அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஸோ நம்ம இதை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதுக்கான வேலையை நம்ம பார்க்கணும்னு சொல்லிட்டு தல தோனி அவர்கள் மாஸ்டர் பிளான் போட்டாருங்க. ஸோ இன்ஜுரியில் இருந்த இரண்டு வீரர்களுக்கு ஒரு தரமான இரண்டு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர் வந்து கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி ருத்ராஜ் கைக்வாட்டுக்கும் ரீப்ளேஸ்மெண்ட் கொண்டு வந்தாங்க. அந்த மூணு பேர் தாங்க சிஎஸ்கேவிற்கு இந்த சீசனில் அற்ப இந்த சீசனில் சிஎஸ்கேவுக்கு அற்புதமான ஆட்டத்தை ஆடி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் வேறு மாதிரி இருக்குங்க. ஸோ அதே மாதிரி அவங்க மூணு பேர் எடுத்ததையுமே மிகப்பெரிய ஒரு டெஸ்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். மற்ற டீம் எல்லாம் பிளான் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த பிளானுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஃபெயிலியரை கொடுத்து சிஎஸ்கேனே ஒரு அற்புதமான இன்னிங்ஸ் ஆடியிருக்காங்க. அதே மாதிரி டெவல் பிரேவிஸ் இந்த சீசனில் வந்து ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க. ரிட்டர்ன் பண்ணக்கூடிய முக்கியமான வீரர்களில் ஒருத்தர்னா அது டெவல் பிரேவிஸுங்க. அந்தளவுக்கு சூப்பரான ஒரு இன்னிங்ஸ் ஆடியிருக்காரு. கண்டிப்பாக இவருடைய இன்னிங்ஸ் தொடர்ந்து சிஎஸ்கேவிற்கு அடுத்தடுத்த சீசனில் இவர் தருவார் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வந்து இவர் மேலே வச்சிருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா டெவான் கான்வே டெவான் கான்வே வந்து ரிட்டர்ன் பண்ணுவாங்களா இல்லை ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. ஆனால் லாஸ்ட் மேட்ச் ஒரு அற்புதமான இன்னிங்ஸ் நாக் ஆடி இருக்காருங்க. ஸோ அதனால் மேபி சிஎஸ்கேனி வந்து கண்டிப்பாக அவரை வந்து ஃபார்மில் இருந்தாருன்னா கண்டிப்பாக சிஎஸ்கேனி ரிட்டர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே பட்சத்தில் அவர் இந்த காலகட்டத்தில் இன்டர்நேஷ்னல் வந்து ஆட போகிறாரு. அந்த போட்டியில் அவருடைய ஆட்டம் எப்படி இருக்குது, அந்த அப்ரோச் எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் அவரை வந்து ரிட்டர்ன் பண்ணுறதா இல்லையா அப்படின்றது டிசைட் பண்ண போகிறாங்க. ராகுல் திரிபாதி டேரெக்டாகவே அவரை வந்து கம்பல்சரி வந்து தூக்கிட போகிறாங்க. ஸோ ரிட்டர்ன் பண்ணக்கூடிய சயக் ரஷீத் அவர்கள் கண்டிப்பாக ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க. ஸோ அதே மாதிரி வனிஷ் பேடி அவர்கள் இந்த சீசனில் கொஞ்சம் இன்ஜுரி காரணமாக வெளியே போனார். அதனால தான் அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் ஊர்வில் பட்டேலை உள்ளே கொண்டு வந்தாங்க. ஸோ அதனால் சிஎஸ்கேனிக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ன்னு கூட சொல்லலாம். இவரையும் ரிட்டர்ன் பண்ணிக்க ஆப்ஷன் இருக்குது. ஸோ ஊர்வில் பட்டேலையும் ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். ஸோ சிஎஸ்கேனிக்கே பொறுத்த வரைக்கும் ஸோ யார் யாருக்கெல்லாம் பேக்கப்பை கொண்டு வந்தாங்களோ அவங்களும் ரிட்டர்னில் இருக்கலாம். ஸோ வந்து எடுத்துகிட்டு வந்தவங்களும் ரிட்டர்ன் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கிறதுனால பிரச்சனை கிடையாது. ஆண்ட்ரி சித்தார்த்தியை ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க. ரிட்டர்ன் பண்ணக்கூடிய இரண்டாவது வீரரில் முக்கியமான வீரர் டெவில் பிரேவிஸ்க்கு அடுத்தபடியாக ஆயுஷ் மத்தேங்க. இவர் ஒரு அதிரடி மன்னன், சிஎஸ்கேவின் தூண், சிஎஸ்கேவின் அடுத்து இளைய தலைமுறை அப்படின்னு கூட சொல்லலாம். சிஎஸ்கேவின் மஞ்சள் ஜெர்சியின் அடுத்த வீரர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி சொல்லணும் அப்படின்னா சொல்லிகிட்டே போயிடலாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான இன்னிங்ஸை வந்து இந்த சீசனில் வந்து சிஎஸ்கே அணிக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அடுத்து ஊர்வில் பட்டேலுங்க, நல்ல அக்ரெசிவான இன்டென்ட், நல்லா ஸ்ட்ரைக் ரேட் வச்சிருக்காரு, நல்லா ஆக்டிவாக ஆடக்கூடிய பிளேயருங்க. ஸோ பவர் பிளேயரில் இன்டென்ட் காட்டக்கூடிய பிளேயர். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இவரை பற்றி சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக ஆடிட்டு இருக்காருங்க ஊர்வில் பட்டேல் அவர்கள். சிஎஸ்கே அணிக்கு இந்த சீசனில் கிடைச்ச மிகப்பெரிய ஒரு சொத்து டெவில் பிரிவிஸ், மைக்கு மைசு ஆத்ரே, டெவில் பிரிவிஸ் மாத்ரி, அதுக்கப்புறம் ஊர்வில் பட்டேலுங்க. ஸோ இவங்க மூணு பேர் தாங்க சிஎஸ்கே அணிக்கு இந்த சீசனில் கிடைத்த மிகப்பெரிய சொத்து அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ நம்ம விஜய் சங்கர் எல்லாம் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அனுசுல் காம்போஜ் அவரை வந்து கம்பல்சரி ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ தீபக் கூடாலாம் வெளியே விட போகிறாங்க. ஸோ அவரெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம என்னங்க பண்ண போகிறாங்க, அவர் ஒன்றும் இல்லைங்க அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஸோ அடுத்து நம்ம ரவீந்திர ஜடேஜாவை ரிட்டர்ன் பண்ணுவாங்களா அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ அவருக்கு பதினெட்டு கோடி ரூபாய் ஏன் நம்ம தரணும், ஸோ அவரை வந்து ஏன் நம்ம ரிட்டர்ன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குது. ஸோ அந்த பதினெட்டு கோடி ரூபாயை வந்து நம்ம தூக்கிட்டு அவரை வந்து வெளியே விட்டுட்டு அவரை ரிலீஸ் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து கோடி ரூபாய்க்கு வரைக்கும் அவரை போய் ஏலத்தில் நம்ம எடுத்துக்கலாம்ப்பா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விகள் போயிட்டுருக்கு. ஸோ அதேமாதிரி ராமகிருஷ்ணா கோசே அவரும் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிளேயருங்க. ஸோ நல்லா ஹிட்டாருங்க. ஸோ அவர் வந்து சிஎஸ்கேல இருந்தால் என்ன ரொம்ப ரொம்ப ப்ளஸ்ஸான விஷயம். ஸோ அதை தான் சிஎஸ்கே நீங்கள் நினைப்பாங்க. இவர் ஒரு நல்ல ஆல்ரவுண்டருங்க. ஸோ நல்லா போலிங்கு போடுறாரு, நல்லா பேட்டிங் ஆடுறாரு அப்படின்னும் போது கம்பல்சரியாக வந்து சிஎஸ்கேனி இவரை ரிட்டர்ன் பண்ணுறதுல எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் அற்புதமான ஒரு ரிட்டர்னேஷன் பிளேயராக வந்து இருக்க போகிறாரு. ஸோ அடுத்து சிவம் துபே, இவருக்கும் நம்ம ரவீந்திர ஜடேஜாவுக்கு தான் ஒரு எக்ஸ்பென்சிவ் போயிட்டுருக்கு. ஸோ அதிக விலைக்கு கொடுத்து இந்த சீசனில் வந்து ஒஸ்டான பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ரவீந்திர ஜடேஜாக்கு ஏன் அவ்வளோ கொடுக்கணும், சிவம் துபேக்கு ஏன் அவ்வளோ கொடுக்கணும்? ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஆக்ஷனில் போய் அவங்கள வந்து கம்மி பண்ணி எடுத்து அவங்கள வந்து ரிட்டர்ன் பண்ணிக்கலாம்ல அப்படின்ற மாதிரியும் ஏகப்பட்ட விஷயங்களை வந்து வெளியில் பேசிட்டு தான் இருக்காங்க. ஸோ ஆனால் பட் சிஎஸ்கேனை பொறுத்த வரைக்கும் சென்டிமெண்ட் பார்ப்பாங்க. ஸோ அவ்வளோ சீக்கிரம் வந்து யாரையுமே வெளியே விட மாட்டாங்க. ஸோ அது எவ்வளோ ப்ரைஸ் இருந்தாலும் சரி அவங்க கொடுக்க தயாராக தான் இருக்காங்க. கண்டிப்பாக இந்த டீமே வந்து நல்லா இருக்குங்க. லாஸ்ட்டாக வந்து குஜராத்துக்கு எதிரான போட்டியில் விளையாடின அந்த டீமே நல்ல குவாலிட்டியான டீமாக இருக்குங்க. ஸோ நல்ல போலிங் லைனப் இருக்குது, நல்லா பேட்டிங் லைனப் இருக்குது, நல்ல அட்டக்கு இன்டென்ட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து அந்த டீம் கிட்ட இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக அடுத்த சீசனில் இதே பிளேயிங் லெவலோட தான் சிஎஸ்கே கிளம்புறங்க போகிறாங்க. அதில் ஒரு சில சேஞ்சஸ் இருக்க போகுது, முக்கியமானவர் உள்ளே வர போகிறாங்க. ஸோ அதனால் வந்து அந்த மாற்றங்கள் மட்டுமே இருக்குமே தவிர மற்றபடியே சிஎஸ்கே உடைய அணியில் எந்த ஒரு விஷயமும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ அதே மாதிரி கலீல் அகமதையும் ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க. கலீல் அகமது இந்த சீசன் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் இருந்தாலுமே கொஞ்சம் நல்லா பவுலிங் போட்டிருக்காருங்க டீசெண்டாக. ஸோ அதனால் சிஎஸ்கே கம்பல்சரியாக அவர் வந்து ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. நூர் அகமது அவர்கள், நூர் அகமது தாங்க சிஎஸ்கே அணிக்கு இந்த சீசனில் ஒரு பெஸ்ட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்த ஒரே ஆள். அந்த பத்து கோடி ரூபாய்க்கு ஒர்த்தான ஒரு சீசனாக இருந்தது அவருக்கு மட்டும்தான். சிஎஸ்கே அணி வந்து அவரை கஷ்டப்பட்டு பத்து கோடி கொடுத்து இந்த சீசன் வந்து எங்கள் டீமுக்கு ஆடி ஆகணும்னு சொல்லிட்டு எஃபெக்ட் போட்டு எல்லாருக்கிட்டையும் போட்டி போட்டு அவரை வந்து உள்ளே தூக்கிட்டு வந்தாங்க. உள்ளே தூக்கிட்டு வந்ததுக்கான பலன் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அற்புதமான ஆடி இருக்குங்க. இந்த சீசன் வந்து இருபத்தி நாலு விக்கெட்டு வீழ்த்தி அற்புதமான ஒரு கம்பேக் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னும் ஒரு சான்ஸ் எடுத்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு விக்கெட் எடுத்திருந்தா மேபி இந்த சீசனுடைய பர்பிள் கேப் வந்து அவர்கிட்ட தான் போயிருக்கும். பட் இருந்தாலுமே நமக்கு அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து அது வராமல் போயிடுச்சு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அடுத்து முகேஷ் சௌத்ரி இவரை ரிட்டர்ன் பண்ணுவாங்களா அப்படின்றது ஒரு டவுட்டாக தான் இருக்குது. நாதன் எல்லிஸ் இவரையும் ரிட்டர்ன் பண்ணுவாங்களா அப்படின்றது ஒரு டவுட்டாக தான் இருக்குது. ஸோ அதே மாதிரி ஸ்ரேயஸ் கோபால் சிஎஸ்கேவிற்கு ஒரு நல்ல லெக் ஸ்பின்னாக இருக்காருங்க. ஸோ இந்த சீசனில் வந்து அவருக்கு வாய்ப்புகள் வழங்கப்படுவதற்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு மேட்சும் சொல்லிட்டு தான் இருந்தோம். ஏன்னா வந்து நல்லா போடக்கூடிய வீரருங்க. ஸோ அந்த பிச் கண்டிஷன் ரீட் பண்ணி அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருந்தாருன்னா கண்டிப்பாக ஒரு அவர் வந்து ப்ரூவ் பண்ணியிருப்பார். பட் சிஎஸ்கேனி அது அந்த வாய்ப்பு அவருக்கு கொடுக்காமலே போயிட்டாங்க அப்படின்னு கூட நாம் சொல்லலாம். கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய சீசனில் இவர் ரிட்டர்ன் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக சிஎஸ்கே அணியில் இவருக்குன்னு ஒரு ரோல் கண்டிப்பாக வச்சிருப்பாங்க. அது எந்த மாற்றம் இல்லை. இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே ட்ராவல் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக லெக் ஸ்பின் வந்து அந்த அளவுக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. சிஎஸ்கே வந்து எப்பவுமே வந்து லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்லாம் ரைட் ஆர்ம் ஸ்பின் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷனில் வந்து அவங்க அதிகமாக போயிருக்காங்களே தவிர மற்றபடி வந்து அதிகமாக வந்து யாரையுமே வந்து இது பண்ணதில்லை. ஸோ அதே மாதிரி மத்தீசா பத்திரனா சிஎஸ்கேவின் முக்கியமான தூண் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ பவுலிங்கில் இந்த சீசன் வந்து ரொம்ப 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 எக்ஸ்பென்சிவாக போட்டுட்டாருங்க. ஸோ அவருடைய சப்போர்ட் இருந்திருந்தால் மேபி வந்து சிஎஸ்கேன்னு பல போட்டிகள் ஜெயிச்சிருப்பாங்க. இந்த சீசனில் அவர் ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருக்காரு. பட் இன்னொன்னா இந்த சீசனுக்கு முன்னாடி மெகாஷனில் அவர் முக்கியமான பிளேயரை ரிட்டர்ன் பண்ணாங்க. ஸோ அதையும் யோசி யோசிக்கணும். அந்த ரிட்டர்னேஷனில் அவர் காட்டின அந்த எக்ஸ்பென்சிவ்க்கு அவர் கண்டிப்பாக இந்த சீசன் நல்லா ஆடி கொடுத்துருக்கணும். பட் அவர்கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்த்த பெர்ஃபார்மன்ஸ் வரல. ஸோ ஒன்றுமே இல்லை. ஸோ இதுதாங்க சிஎஸ்கேனி ரிட்டர்ன் பண்ணக்கூடிய பிளேயருங்க. ஸோ ஏகப்பட்ட பிளேயரை வந்து ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க. முக்கியமான ஒரு சில பேரை வந்து வெளியே விட போகிறாங்க. ஸோ அந்த வெளியே விடுறதுலையும் ஒரு அர்த்தங்கள் இருக்குது. ஸோ அதுலேயும் நிறைய வீரர்களை வந்து எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுவும் முக்கியமான வீரரை உள்ள எடுத்துகிட்டு வரதுக்கான சான்சஸ் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கே அணி மினி ஆக்ஷனில் வந்து நம்ம எதிர்பார்க்குற மாதிரி நிறைய பிளேயருக்கெல்லாம் போகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவுங்க. ஸோ ஒரு சில பிளேயர்ஸ் அந்த பவுலிங் யூனிட்டை வந்து ஸ்ட்ரென்த் பண்ணுறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு பாஸ் பவுலரை மட்டும் சிஎஸ்கே அணி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ரிட்டர்னேஷன் லிஸ்ட்டில் யார் யாரெல்லாம் ரிட்டர்ன் பண்ண நல்லாயிருக்கும், ஸோ அதே மாதிரி யார் யார் ரிலீஸ் பண்ணிவிட்டு யார் யாரையும் வந்து ஆக்ஷன் எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றத பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.